இது கலியுகம். இந்த கலியுகத்தில் புக்கை படிச்சுக்கிட்டு, பட்டை அடிச்சுக்கிட்டு, யூடியூப்பில் பேசிக்கிட்டு, நம்ம உத்தராட்சோட போட்டுக்கிட்டு எல்லாம் பேசுகிறாங்க. ஒருத்தர் போய் எந்த கு நீங்கள் நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, என்ன கற்றுக்கீங்க, உங்கள் குரு யார், குரு பரம்பரை யாருன்னு தெரியாது. ஆச்சுங்களா? அப்படி சொல்லுவாங்க, இப்படி சொல்லுவாங்க, அவர் ஞான குருவாக தெரியாது. மந்திரங்கள் அந்த காலத்தில் காதில் ஓதுவாங்க, இல்லை மண்ணில் எழுதி காமிப்பாங்க, வெளியிட மாட்டார்கள் மந்திரத்தை. நல்லா கவனிச்சுங்க. இப்போ சொல்கிற மந்திரம் ஏன் சொல்ல, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க, பரிகாரம் பண்ணுங்க எல்லாம் சொல்லுவாங்க. இந்த மந்திரம் சொல்லுங்க, குலதெய்வ மந்திரம் சொல்லுங்கம்பாங்க. அத்தனை வேஸ்ட், எதுவும் வேலை செய்யாது, திருப்தியாக இருக்கலாம். இப்போ மந்திரங்களை முறையாக முறைப்படி எப்படி சொல்வது என்று என் குருவோட குரு மூவாயிரோட ஒளிவிலகி இருக்கிறார். அவர் என் குரு ஆதிநாத மகரிஷி கற்றுக் கொடுத்து அவருடைய அன்பால் நான் கற்று அவர் சொன்னதை நான் டைப் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். கவனிங்க. படி புத்தகத்தை பார்த்து மந்திரத்தை படிப்பது பலனை தராது. மந்திரத்தை ஒருவர் சொல்ல நாம் கேட்டு சொல்லும் மந்திரம் பலனை தராது. சொல்லிட்டு கேட்கிறாரு, உடனே சொல்றீங்க, தராது. மந்திரத்தை ஒரு ஞான குருவிடம் முறையாக கற்க வேண்டும். மந்திரம் சொல்வதற்கு முன்பு மந்திரத்தை சொல்லிக் கொடுத்து குருவையும் குரு பரம்பரையும் வணங்க வேண்டும். மந்திரத்தை சொல்வதற்கு முன்பு மனதை அவசியம் அமைதிப்படுத்த வேண்டும். மந்திரத்தை நம் உடம்பில் ஆதியிலிருந்து ஆரம்பித்து சொல்ல வேண்டும். மந்திரத்தை நாதமாக சொல்ல வேண்டும். மந்திரத்தை சொல்பவர் வாசன திரவியங்களை உடம்பில் அவசியம் தடவி இருக்க வேண்டும். விளக்கு வாசன விளக்கில் வாசன திரவியத்தை தடவி இருக்க வேண்டும். முன்னாடி ஒரு விளக்கு படுத்தி மந்திரம் சொல்றோம், அந்த விளக்குல வாசன திரவியத்தை தடவி இருக்க வேண்டும். மந்திரத்தை ஆதியில் முடிக்க வேண்டும். மந்திரத்தை ஆதியில் ஆரம்பிக்கணும், மந்திரத்தை ஆதியில் முடிக்கணும். மந்திரத்தில் சில பீஜ மந்திரத்தை சொல்லும் பொழுது மட்டும் நம் உடம்பில் பீஜ மந்திரத்துக்குரிய சக்கரத்தை பார்த்து சொல்ல வேண்டும். மந்திரத்தில் பீஜ மந்திரம் இருக்கு. அந்த மந்திரம் சொல்லும் பொழுது உடம்பில் இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தை பார்த்து பீஜ மந்திரத்தை சொல்ல வேண்டும். மந்திரத்தை உள்முகம் சொல்வதற்கும் மந்திரத்தை வெளிமுகம் சொல்வதற்கும் ஒரு ரகசிய முறை உள்ளது. மந்திரம் சொல்லும் பொழுது எந்த உருவத்தை எந்த இடத்தில் வைத்து சொல்ல வேண்டும் என்று ரகசிய முறை உள்ளது. இப்போ ஓம் நமோ நாராயணாயா, ஓம் நமோ நாராயணாயா, ஓம் நமோ நாராயணாயா ஏசிக்காத. இப்ப கவனிங்க. ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய. இப்படி மந்திரத்தை சத்தமாக சொல்லும் பொழுது இடம் சுத்தமாகும். இந்த மந்திரத்தை உள்முகமாக சொல்லும் பொழுது உள்ளே சுத்தமாகும். இந்த மந்திரத்தை இப்படி சொன்னதான் மந்திரம் வேலை செய்யும். கரு குருசி மையத்தில் மந்திரம் உடனே வேலை செய்ய ஆதிநாத வாசியத்தில் தெய்வ வழிபாட்டில் கருத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக. எழுநூத்தி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது.